ஆடி அமாவாசையை முன்னிட்டு முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரி கடலில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து ஏராளமான மக்கள் புனித நீராடினார்கள். விநாயகர் தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தம் உள்ளிட்ட பதினாறு வகை தீர்த்தங்களை கொண்ட புனித கடல் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆடி அமாவாசை, தை அமாவாசை போன்ற நாட்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து புனித நீராடுவது இந்துக்களில் பாரம்பரியமான பழக்கவழக்கங்கள் அந்த வகையில் பொதுமக்கள் நீர்நிலைகளுக்கு சென்று அரிசி பூக்களை கொண்டு பூஜைகள் செய்து தர்ப்பணம் செய்வது புனித நீர் ஆடுதல் வழக்கம் அந்த வகையில் சரஸ்வதி தீர்த்தம், விநாயகர் தீர்த்தம் போன்ற பதினாறு வகை தீர்த்தங்களை கொண்ட முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரியில் இன்று அதிகாலை முதலே ஏராளமான மக்கள் புனித நீராட குவிந்தனர் இங்கு இருக்கும் வேத விற்பனர்கள் மூலம் பூஜைகள் செய்து கடலில் இறங்கி தர்ப்பணம் செய்து புனித நீராடினார்கள் குமரி மாவட்டம் மட்டுமல்ல அண்டை மாவட்டங்கள் மற்றும் கேரளாவில் இருந்தும் ஏராளமான மக்கள் ஆடி அமாவாசை முன்னிட்டு கன்னியாகுமரியில் குவிந்ததால் ஏராளமான போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டப்பட்டுள்ளனர் பின்னர் இங்குள்ள கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோவில் சென்று தரிசனம் செய்து தங்கள் இல்லங்களுக்கு திரும்பினார்கள்.